Vellore மாவட்டத்தின் அழகான மலை கிராமம்தான் பாலமதி. இந்த ஊரில் இருக்கிற பாலமதி முருகன் கோவில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. நம்ம சேனலில் ஏற்கனவே அந்த கோவிலோட காணொலி இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், விருப்பம் இருந்தால் ஒரு முறை பாருங்கள். இதே பாலமதி ஊரில் பல பேருக்கு தெரியாத அழகான சுயம்பு ஆஞ்சநேயர் திருக்கோவில் இருக்குது. அந்த கோவிலை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வேலூர் மாவட்டம் பாலமதி. ஆபத்தில்லாத வளைவுகளுடைய மலை சாலைகளும் போகிற வழியெல்லாம் குட்டி குட்டி கிராமங்களும் பச்சை பசேரென விவசாய நிலங்களை உடைய ஒரு மலை கிராமம். வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேரடி பேருந்து வசதி இந்த ஊருக்கு இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற சுயம்பு ஆஞ்சநேயர் திருக்கோவிலுக்கு பாலமதி முருகன் கோவில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அடுத்த ஸ்டாப், அதாவது பாலமதி ஊர் ஸ்டாப்பில் இறங்கணும். நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வர மாதிரி இருந்தால் கூகுள் மேப்ஸ் யூஸ் பண்ணி வரலாம். நீங்கள் பாலமதி முருகன் கோவிலுக்கு வந்தீங்கன்னா முடிஞ்சால் இந்த ஆஞ்சநேயர் கோவிலையும் போய் பார்த்துட்டு வாங்க. கோவிலோட முன்பகுதியில் கோபுரத்துக்கு எதிர்த்த மாதிரியே ஆஞ்சநேயர் சிலை ஒன்று பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. சிறியதாக விநாயகர் சன்னதியும் கோபுரத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. கோவிலுக்குள்ளே நுழைந்த உடனேவே கொடிமரமும் கருடாழ்வார் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட ஆஞ்சநேயர் சுயம்பாக தோன்றியவர். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பாறையில் தான் ஆஞ்சநேயரோட உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. அதை தான் அப்படியே கோவிலாக கட்டியிருக்கிறாங்க. அந்த பாறையில் செதுக்கப்பட்டிருக்கும் ஆஞ்சநேயர் உருவம் தான் இது. அதனால் இந்த ஆஞ்சநேயர் சுயம்பாக தோன்றியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் நீங்கள் பார்க்குற ஏகாங்கி கோபால ராமானுஜதாசர் சுவாமிகள் தான் இந்த கோவிலை கட்டியவர். இந்த கோவில்லையே தனிச்சந்நிதியில் ராமர், சீதை மற்றும் லக்ஷ்மணரோட காட்சியளிக்கிறாரு.
வரலாற்றுப்படி கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஆஞ்சநேயர் பக்தி இயக்கம் என்ற பெயரில் ஆஞ்சநேயர் கோவில்களை நிறுவனாங்க. அந்த நேரத்தில் மலைகளில் பாறைகள்லையும் ஆஞ்சநேயர் உருவத்தை செதுக்குனதாக சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் செதுக்கப்பட்ட ஒரு பாறை உருவமாக இந்த கோவிலில் இருக்கிறது இருக்கலாம் அப்படின்னும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த பாறைக்கு பின்பகுதியில் ராகு கேது அமைஞ்சிருக்கிறாங்க. ராகு கேது தோஷம் உடையவர்கள் இந்த கோவிலில் வந்து வழிபடுறாங்க. மேலும் நமக்கு ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தால் இளநீரை வாங்கி இந்த கோவிலில் கட்டி வேண்டுதல்களை வேண்டிக்கிறாங்க. நீங்கள் வேலூரில் இருக்க பாலமதி முருகன் கோவிலுக்கு எப்பயாச்சும் வந்தீங்கன்னா முடிஞ்சால் இந்த கோவிலையும் போய் பார்த்துட்டு வாங்க. அவ்வளோ சிறப்பாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப மனதிற்கு அமைதி தர விதத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் வேலூர் போகிற எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு இடமா இந்த பாலமதி அமைஞ்சிருக்கு. எல்லாருக்கும் வேலூர்னானே கோட்டை கோவிலும் தங்க கோவிலும் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் எனக்கு இந்த பாலமதி தான் ஞாபகத்துக்கு வரும்.